ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீனமாட்ட மீன் வாங்க இந்த அக்காவும் இந்த அக்காவும் மட்டும் இணையம் புத்தன் துறையிலிருந்து வந்திருக்காங்க.
அங்கே மீன் கிடையாது.
சரியா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ் போட வேண்டான்ட்டாங்க.
அங்க
என்ன மீன் வாங்குறாங்கன்னு பார்ப்போம்.
அது என்ன விலை அந்த மீன்?
மீன் இல்லைன்னு உங்களுக்கு எல்லாரும் தெரியும். சரி, ஒன்று தான் ஐநூறுரூவா, உங்களுக்கு ரெண்டு மீன் ஐநூறுரூவாய் தான். வேற யாருன்னா தர மாட்டேன்.
ரெண்டு மீனுமே ஐநூறுரூவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
இப்போ ஒரு பாசத்துக்கும் உங்கள் நம்ம ஊர், அது வேற யாரும் இல்லை.
கொஞ்சம் வைங்க.
அந்த ஊர்ல என்ன வந்து இருக்கோம். எனக்கு இதை குறைச்சு
ஆ, உங்களுக்கும்
எங்களுக்கு
கொண்டு வருங்க.
தரேன். நீங்கள் கவர், நீங்கள் கவரை தாங்க, நான் தரேன் உங்களுக்கு.
முதல் தடவை வந்திருக்கோம் நாங்கள். கவரை கொடுங்க.
நீங்கள் வாங்க, உங்களுக்கு என்ன மீன் வேணுமோ நீங்கள் கேளுங்க, நான் தரேன்.
இந்த ரெண்டு மீனுமே ஐநூறுரூவான்னு தான் கொடுக்காங்க.
நெய் மீன் இருக்குது, பாறை இருக்குது, கோவாச்சி இருக்குது, நந்த மீன், கண்ணங்கொழியாளர் சூப்பராக இருக்கு அந்த மீன்.
ரெண்டு மீனுமே ஐநூறுரூவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
அப்படிங்க தரேன். நீங்கள் வாங்க, எல்லாம் சேர்த்து முந்நூறுரூவா போடுங்க. இதோட அவங்களுக்கெல்லாம் மீன் தான். ஐநூறுரூவா யாரா தந்தா நீங்கள் வாங்க.
இது அவ்வளோ மீனுமே முந்நூறுரூவான்னு தான் நம்ம மீனமாக கொடுத்துருக்காங்க.
ஐநூறுரூவா மீன் இருக்காக்கா கவரம் அது ஒன்று ஐநூறுரூவா
எனக்கு எப்படி தரலாம்? நீங்கள் இது ரெண்டு ஐநூறுரூவாய்க்கு தரோம்.
அவ்வளோ மீனுமே முந்நூறுரூவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் நல்லா இருக்கு என்னக்கா பெரிய சாலை குழம்பு வேணா சின்னது வேற என்ன என்ன விலை வித்தா நான் கண்டிப்பா தருவேன். நான் யாரும் லாபம் எடுக்க மாட்டேன் அக்கா. உள்ளதை சொல்லிதான் மீன் கொடுக்கும்.
நீங்க நாங்க பார்த்துட்டு வந்தோம் அங்கே இருந்து.
நீங்க தவறுதாங்க.
இது அவ்வளோ மீனுமே நூறுரூவான்னு தான் கொடுத்துருக்காங்க.
நூறுரூவா போடும். நான் நன்றி இல்லையா?
சாலை மீன் இது அவ்வளோமே நூறுரூவா தான்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.